Welcome to Mayura Creations friends. நம்ம யூடியூப் சேனல் வரலாற்றையே முதல் முறையாக tea tree நம்மக்கிட்ட வந்திருக்கு. இதுக்காக நான் எவ்வளோ தூரம் அலைஞ்சு எவ்வளோ தூரம் தேடி கொண்டு வந்திருக்கேன், அதனால் சொல்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக இந்த tea tree இருக்கா tea tree இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடம் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ. இது ஏதோ ஆயில் காய்ச்சறேன்னு சொல்லிட்டு அது எப்பயோ பார்த்த ஞாபகம். அந்த மேடம்க்கு thanks. ஏன்னா எல்லாரும் அந்த tea tree அவங்க போட்டோன்னே என்கிட்ட tea tree இருக்கா tea tree இருக்கான்னு ஒரே என்கொயரி மழை. அப்புறம் எங்கடா இருக்குது இந்த tea tree அப்படின்னு சொல்லி தேடி பிடிச்சேன். அந்த மேடம்க்கு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா ஒரு புது வெரைட்டியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது நல்லா வாசனையாக இருக்குங்க. அந்த இலையை வந்து நம்ம கசக்கி ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா இந்த ரோஸ்மெரியை போல் ஒரு ஸ்மெல் வருது. இது வந்து ஹேர் ஆயிலுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பர்சனலாக நான் இது வந்து ஹேர் ஆயிலுக்கெலாம் யூஸ் பண்ணதில்லை. அப்புறம் இன்னொரு சிவனடியார் நம்ம கஸ்டமர் அவங்க, அவங்களுக்கும் ஒரு நன்றி. தேவதாரு அப்படிங்கிற செடியை வந்து நான் தேடிட்டு இருந்தேங்க. அது ஒரு நர்சரியில் ஆல்ரெடி நான் இந்த கண்டென்ட் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. ஒரு நர்சரியில் சவுக்கு போல் ஒரு மரத்தை வச்சுருந்தாங்க. இது என்னடா சவுக்கு மாதிரி இருக்கே, இது என்னங்க அப்படின்னா இதுதான் தேவதாருன்னாங்க. திருப்தியாகவே இல்லை எனக்கு. எனக்கு என்னவோ அது சய சவுக்கோட வெரைட்டி மாதிரி தான் தோணுச்சு. ஓகே அப்படின்ட்டு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொன்னாங்க விலை. ஒரு ரெண் ஒரு அடி கூட இல்லை, முக்கால் அடி இருந்தது பிளான்ட்டு. சிக்ஸ் சிக்ஸ் ஹண்ட்ரடுனாங்க. சரி இது நமக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த தேவதாரு கொடுத்த வந்து எனக்கு ஒரு நம்ம ரெகுலர் நர்சரிக்காரங்க உற்பத்தி பண்ணி கொடுத்தாங்க. இது கட்டிங்ஸை நாமளும் ட்ரை பண்ணோங்க. என்னமோ நம்ம க கிளைமேட்டுக்கு செட் ஆகலை, அவங்களுக்கு செட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப thanks அவங்களுக்கும். இது வந்து இப்போ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது என்னமோ தெரியலிங்க, இந்த செடியை பார்த்தோன்னே அப்படி ஒரு சந்தோஷம் வருது பாருங்கள். அதனுடைய இலைகளை பாருங்களேன், அப்படி ஒரு சந்தோஷங்க. இதை வந்து நம்ம பாட்டிலவும் வச்சு வளர்க்கலாம், தரையிலையும் வச்சு வளர்க்கலாம். அது நம்மளோட வ இடவசதியை பொறுத்து. பாட்டில் வச்சு அள வளர்த்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பார்க்குறக்கு, நல்ல வாசனையாகவும் இருக்குது. இது வந்து நம்ம ஹேர் ஆயில் காய்ச்சறக்கு, அப்புறம் அந்த குளியல் பொடி அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணுறோம் இல்லையா ஆர்கானிக்காக, அதுக்கு எல்லாத்துக்குமே அவுட்டர் யூஸ்க்கு எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. இது வந்து ஒரு நல்ல ஸ்கின் கிளியரன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது தொட்டியில் வச்சு விட்டிங்கன்னா பாருங்கள் அழகாக எப்படி கொழுந்து தழைஞ்சு வந்திருக்குதுன்னு. வச்சு விட்டுட்டிங்கன்னா இது அப்படியே நம்ம பறித்து பறித்து அப்படியே மொக்கு மொக்கா பறித்து யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்கிறனால ஃபேஸ் பேக்கு அந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த பவுட்ரு பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் இனிமேல் நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க, சிவனை வழிபடுறவங்க இதை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செடியாக சொல்கிறாங்க, தேவதாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அ இது வந்து வீட்ல வச்சு வளர்த்தா ரொம்ப நல்லது. ஒரு ஒரு இலை தழையும் போதும் இதனுடைய நமக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சிவனடியார் சொன்னாங்க. இது என்னோட கண்டென்ட் எல்லாம் இல்லைங்க. உடனே நான் ஏமாத்துறேன் அப்படின்னு யாராவது சகோதரர்கள் போடுவாங்க கீழ கமெண்ட்ல. அதனால அவங்க தே அவங்க சொன்னதை நான் சொல்லிடுறேன், அவ்வளோதான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஓனா கண்டென்ட் எல்லாம் எதுவும் எடுக்கிறது இல்லைங்க. அ ஏன்னா நம்ம என்ன உற்பத்தியா பண்றோம்? அது வந்து இப்ப எ- நம்ம நிறைய புக்ஸ் படிக்கிறோம், நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். அதுலெல்லாம் வந்து அவங்க சொல்ற கண்டென்ட் தான் நம்ம எடுக்கிறோம். நல்ல கருத்துக்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப இந்த டீ ட்ரீய பிடிச்ச மாதிரி அ அந்த மாதிரி தான். அதனால வந்து அ நம்மளுடைய அனுபவங்கள தான் வீடியோவா போடுறோம். ரெண்டாவது பொய் சொல்லி நம்ம என்னங்க பண்ண போறோம்? பொய் சொல்லி ஒருத்தர ஏமாத்தி அத குடுத்தெல்லாம் எனக்கு எந்த இதுவும் கிடையாது. அந்த மாரி எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அதனால நீங்க வளர்க்க விருப்பம் இருக்கவங்க இது வளருங்க. எந்த மரங்கள் வச்சாலுமே உள்ளன்போடு வளர்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில எப்பயுமே முன்னேற்றம் தான் இருக்கும். ஏதோ ஒண்ணு நம்ம வாழ்ற பூமிக்கு நம்மால முடிஞ்ச சின்ன விஷயம் ஏதோ ஒண்ணு பண்றோம் அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆ இத நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் ஷேர் பண்ணுங்க. இது நம்மகிட்ட வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லயும் ஆர்டர் பண்ணலாம். Thank you.